ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக வெளியிட்டு கொண்டு இருக்கிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்றைய தலைப்பு என்னவென்றால் அதிர்ஷ்ட குறிகள், அபூர்வ குறிகள் வரிசையிலே கைரேகை ரகசியங்கள்ங்கிற பகுதியில் 27வது பகுதியை விளக்கம் தருகிறோம். அதில் நீர்க்குடம், கொடி, கொடியை பற்றி போடுங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. நீர்க்குடம், கொடி இது உங்களுடைய கையில் இருந்தால் அதனுடைய ரகசியங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அந்த காணொலிக்கு கீழே லிங்க்கு கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் தேவைன்னா அதை யூஸ் பண்ணிக்கங்க. ஒரு நீர்க்குடம் போன்ற இல்லை கொடி போன்ற ஒரு கையில் ஒரு குறி காணப்பட்டால் மிக பெரும் செல்வம், அதாவது வாழ்க்கையில் பணம் படைத்தவராக, செல்வம் படைத்தவராக, புகழ் படைத்தவராக வாழ்வில் வெற்றியோடு விளங்குவார் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். போர்டுக்கு வந்துடுவோம். நம்ம கையில இந்த மாதிரி குடம் போன்ற அமைப்பு எங்கு காணப்பட்டாலும் மிகவும் சிறந்த அமைப்பு. இந்த குடம் போன்ற அமைப்பு பொதுவாகவே நம்ம உள்ளங்கையில தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிச்சப்படி அந்த உள்ள வேற எங்கேயும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அந்த மாதிரி இருந்தால் மிக பெரும் செல்வத்துக்கு அதிபதியாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நம்ம குருமேட்ல இப்ப நான் சொல்றது எல்லாமே ரேகையில் இல்லாமல் தனித்து இருந்தால் மிகவும் சிறப்பு. ரேகையில் இருந்தால் பலன்கள் குறைவுபடும். இப்ப எல்லாமே ரெண்டு கையையும் பார்க்கணும். ரெண்டு கையிலையும் ஒரு கையில இருந்து ஒரு கையில இல்லைன்னா பலன்கள் குறைவுபடும், வேற ஒன்றும் கிடையாது. இப்ப குருமேட்ல ஒரு கொடி மாதிரி ஒரு சின்னம் இருக்கு சார், மிகவும் சிறந்த அமைப்பு. அதிகார பதவி மூலமாக கொடிகட்டி பறப்பார். இன்னும் சொல்ல போனா அரசியல் பதவி, பதவி மூலமாக வருமானம், செல்வம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சனி மேட்ல ஒரு கொடி போன்ற அமைப்பு இருக்கு சார். சனி மேட்ல கொடி போன்ற அமைப்பு இருந்தா ஒரு தொழில் மூலமாக தொழில் அதிபராக கொடிகட்டி பறப்பதற்கு வாய்ப்புண்டு. மிகச்சிறந்த செல்வ சீமானாக வாழ்வார். புகழ். இப்ப சூரிய மேட்டில் ஒரு கொடி இருக்கு சார், கொடி போன்ற ஒரு அமைப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது புகழ் படைத்தவராக, கலைத்துறையில் வெற்றியாளராக, வீரம் உள்ளவராக, விவேகம் உள்ளவராக புகழ் உண்டு. புகழோடு செல்வம், பெரும் செல்வம் உண்டு. அதே மாதிரி புதன் மேட்ல ஒரு கொடி குறி இருக்கு சார், கொடி மாதிரி ஒரு குறி இருக்கு. வியாபாரத்தின் மூலமாக கொடிகட்டி பறந்து செல்வ செழிப்போடு இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இப்ப செவ்வாய் மேட்ல ஒரு குறி இருக்கு சார், கொடி குறி இருக்கு.
செவ்வாய் மேட்டில் கொடி குறி இருந்தா உங்களுக்கு சேவை சார்ந்த துறையில், மருத்துவத்துறையாக இருக்கட்டும், இல்ல பாதுகாப்பு துறையாக இருக்கட்டும், துறை சார்ந்த வெற்றி, புகழ், செல்வம் அடைவதற்கு வாய்ப்புண்டு. அதன் மூலம் மிக பெரும் செல்வம் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. சந்திரமேட்டில் ஒரு கொடி குறி இருக்கு சார். சந்திரமேட்டில் விவசாயம் மூலமாக நீரால் பயன்படுத்தப்பட்டு அதன் மூலமாக பெரும் செல்வம் கிடைப்பதற்கு இந்த சந்திரமேட்டில் கொடி கட்டி பறப்பதற்கு கொடி இருந்தால் உண்டு. அதே மாதிரி சுக்கிரமேட்டில் கொடி இருக்கிறது, கொடி சின்னம் இருந்தால் வாழ்வில் வெற்றி அடைவார்கள். அதாவது மனைவி மூலமாக, மனைவி வந்த பிறகு அவர் மூலமாக, வாழ்க்கை துணை ஆசை மூலமாக, அதாவது சுக்கரமேடுனாவே மனைவி, ஆசை, காதல், இன்பம், இதுல வந்து கொடி இருக்குன்னா அதுல கொடி கட்டி பறப்பாங்க. இன்பத்தில் கொடி கட்டி பறப்பார்கள். காதலில் கொடி கட்டி பறப்பதற்கு சந்தோஷமான இல்லறம் அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த கொடியோ குடமோ உங்க கையில் இருந்தால் மிகவும் சிறந்த அமைப்பு. கொடி எங்கு கண்டாலும் சிறந்த அமைப்பு. இதுல என்ன ஒரு பிளஸ் பாயிண்ட்னா, புத்தி ரேகை நன்றாக இருக்க வேண்டும். இருதய ரேகை, ஆயில் ரேகை பலமா இருக்கணும். அதான் உடம்புல சக்தி இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த விதி ரேகை, சூரிய ரேகை இருந்து இந்த கொடி அமைப்போ இல்லை குடமோ இருந்துச்சுன்னா கூடுதல் வருமானம், பெரும் செல்வத்துக்கு அதிபதியாக வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. பொதுவாகவே கையில எந்த ஒரு கெடுதலும் இல்லாமல் அதிர்ஷ்ட குறி இருந்தால் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள், அதிர்ஷ்டம் நல்ல வேலை செய்யும். இந்த ரேகை சரியில்லாத போது அதிர்ஷ்ட குறி இருந்ததுன்னா அது வந்து தவறா முடிஞ்சிடும். கத்தி காய்கறி வெட்டுறதுக்கும் நல்லதுக்கும் யூஸ் பண்றோம். கத்தியை வேற ஒரு உயிரினத்தின் மேல பட்டாக்க அந்த கத்தியினால் காயம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக அது இருக்க வேண்டும். அதாவது நல்லதும் உண்டு, கெட்டதும் உண்டு. ரேகைகள் நன்றாக இருந்து இந்த அதிர்ஷ்ட குறிகள் இருந்தால் நன்றாக வேலை செய்யும். ரேகை சரியில்லாத போது அதை வேலை செய்யாமல் இருப்பதற்கும் வாய்ப்புண்டு. இதை பாருங்கள், உங்கள் கையை பாருங்கள். ரேகைகள் நன்றாக இருந்து இந்த கொடியோ குடமோ இருந்தால் மிக பெரும் செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.